திருத்தணி பகுதியில் காலை 8 மணி வரை நீடித்த கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகரத்திலும் மற்றும் அருகிலுள்ள பதட்டூர்பேட்டை, கேஜி கண்டிகை, ஆகூர், முருகம்பட்டு, காசிநாதபுரம், வேலஞ்சேரி போன்ற மாநில நெடுஞ்சாலையை ஒட்டிய கிராமங்களிலும், சென்னை திருப்பதி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள ஆற்காடு கும்பம், கனகமாசமுத்திரம், லக்ஷ்மாபுரம் போன்ற கிராம பகுதிகளில் காலை 8 மணி வரை சூரியனையே மறைக்கும் வகையில் கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது. இதனால் அன்றாட பணிகளுக்கு செல்வோரும் இருசக்கர வாகன ஓட்டிகளும் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் ஆந்திரா மற்றும் தமிழகத்திலிருந்து மண் அள்ளி செல்லும் கனரக வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையை நோக்கி அதிவேகமாக செல்வதால் லகுரக வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது.